அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தக்காளி செடி, மிளகாய் செடிலாம் இருந்தது. அதெல்லாம் காய்ச்சி முடிச்சிட்டதால் அதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு manjal நடலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்த ரெடி பண்ணோம். முதல்ல பிக்கேசி வச்சு நல்லா கொத்தி விட்டுட்டோம். கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நானும் என் பையனும் சேர்ந்து பார் போட்டுட்டு இருந்தோம். என் பையனோட மைண்ட் வாய்ஸ் கேட்டிங்கன்னா,
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
பார் போட்டு முடித்தோடனே தண்ணி விட்டாச்சு. காலையில் தண்ணி விட்டால் தான் வந்து சாயந்தரம் manjal நடும்போது மண் கொஞ்சம் நல்லா பொச பொசன்னு இருக்கும், நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். விதை மஞ்சளை ஆல்ரெடி சாணி கரைசலில் ஊற வச்சு வச்சுருந்தோம். சாயந்தரம் பார்த்திங்கன்னா என்னோடய பையனே நடுறேன்னு எடுத்துகிட்டு போனான். ஆனால் கூட எங்கள் அப்பாவும் வந்து நானும் வரேன்னு சொல்லிவிட்டு போய்ட்டு ரெண்டு பேரும் ஒரு அடிக்கு ஒன்றுன்ற மாதிரி manjal நட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பசங்களாம் அதிகமாக ஃபோனை தான் பார்த்துட்ருக்காங்க. அதை விட்டு இந்த மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா அவங்களோட உடம்பும் மனசும் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அது முளைச்சி வரும்போது பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு விவசாயத்தை எடுத்துகிட்டு போன மாதிரியும் இருக்கும் நமக்கு. ஃபுல்லாக நட்டாச்சு. நட்டுட்டு நல்லா மண் குளிர்ற அளவுக்கு தண்ணியும் விட்டாச்சு. நன்றி.